இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி 66.
பெரியோர்களே தாய்மார்களே. இடித்து புதுப்பிக்கப்பட்டு இன்று பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டுள்ளது கலைவாணர் அரங்கம். முன்பு அதற்கு பாலர் அரங்கம் என்று பெயர். அதற்கு முன்பும் அந்த அரங்கத்தில் தமிழக சட்டமன்றம் சில காலம் செயல்பட்டது. 1954இல் சட்டமன்ற Congress கட்சி தலைவராக காமராஜர் தேர்ந்தெடுக்கப்பட்டது இந்த இடத்தில்தான். இன்று மேலிட பார்வையாளர்களாக குலாம் நபி ஆசாத்தும் முகுல் வாஷ்னிக்கும் வருவதைப் போல அன்று மேலிட பார்வையாளராக டெல்லியில் இருந்து வந்தவர்தான் பிற்காலத்தில் பிரதமராக வளர்ந்த இந்திரா காந்தி. காமராஜருக்கு அரசியல் அனுபவம் உண்டு, ஆனால் நிர்வாக அனுபவம் இல்லை என்று அனைவரும் அப்போது கருத்து சொன்னார்கள். அரசியல் அனுபவமும் நிர்வாக அனுபவமும் கொண்ட ராஜாஜி தனது அமைச்சரவையில் 17 பேரை அமைச்சராக வைத்திருந்தார். நிர்வாக அனுபவம் இல்லாதவர், படிக்காதவர் என்று சொல்லப்பட்ட காமராஜர் தனக்கு 8 அமைச்சர்களே போதும் என்றார். அதிக திறன் கொண்ட சிலரால் எல்லாவற்றையும் திறம்பட சாதிக்க முடியும் என்று காமராஜர் நினைத்தார். TamilNadu Congress சட்டமன்ற கட்சி தலைவராக தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியத்தை அமைச்சரவையில் சேர்த்து கொண்டார் காமராஜர். சி. சுப்பிரமணியத்தை தலைவர் பதவிக்கு முன்மொழிந்த பக்தவச்சலத்தையும் அமைச்சரவையில் சேர்த்து கொண்டார். தனது அரசியல் எதிரியான ராஜாஜியின் அமைச்சரவையில் இருந்த எம்.வே. மாணிக்கவேலு நாயகரையும் ராமநாதபுரம் ராஜா சண்முகராஜேஸ்வர சேதுபதியையும் தனது அமைச்சரவையில் சகாக்களாக சேர்த்து கொண்டார். எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியின் உழவர் உழைப்பாளர் கட்சியை Congress ஓடு இணைத்து அவரையும் அமைச்சராக்கினார். தொழிலாளர் தலைவராக இருந்த ஆர். வெங்கட்ராமனுக்கு தொழில்துறையையும் தொழிலாளர் துறையையும் சேர்த்து கொடுத்தார். பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த பி. பரமேஸ்வரனை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்கி தமிழ்நாட்டு கோயில்களில் சாதி பார்த்து எந்த சமூகம் வெளியே நிறுத்தப்பட்டதோ அந்த சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு முதல் மரியாதை செய்தார். பின்னர் கக்கனை உள்துறை அமைச்சராக்கினார். அதுவரை பெண்கள் யாரும் அமைச்சராக இருந்ததில்லை. முதன் முதலாக லூர்தம்மாள் சைமன் என்பவரை அமைச்சராக்கினார். ராஜாஜி 17 அமைச்சர்களை வைத்திருந்தாலும் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. எல்லார் வேலையையும் அவரே செய்தார். அந்த மந்திரி சபையில் ராஜாஜி மட்டும்தான் மெம்பர், மற்றவர்களெல்லாம் நம்பர் என்று காமராஜரே ஒரு முறை சொன்னார். ஆனால் காமராஜர் அமைச்சரவையில் சி. சுப்பிரமணியம், பக்தவச்சலம், ஆர். வெங்கட்ராமன் ஆகிய மூவர் தான் எல்லாமுமே. சட்டமன்றத்தில் இவர்கள்தான் அனைத்துக்கும் பதில் சொல்வார்கள். மிக மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு மிக மிக சுருக்கமாக பதில் சொல்லிவிட்டு காமராஜர் உட்கார்ந்து விடுவார். சட்டமன்றத்தில் முதல்வர் காமராஜர் உட்கார்ந்திருக்கிறார். அடுத்து உட்கார்ந்துள்ள பக்தவச்சலம் கால் மேல் கால் போட்டுள்ளார். அவரை அடுத்து அமர்ந்துள்ள ஆர். வெங்கட்ராமனும் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்துள்ளார். முதல்வர் அது பற்றி கவலைப்படவில்லை. பெரியாருக்கு முன்னால் கால் மேல் கால் போட்டு ஒருவர் உட்கார்ந்திருப்பதை பார்த்து கட்சி தொண்டர் ஒருவர் அவரை கண்டித்தார். அப்போது பெரியார் சொன்னார், அவர் கால் மேல அவர் கால் போட்டிருக்கார், என் கால் மேல அவர் காலை போட்டாதான் தப்பு என்றார். தகுதியால் உயர்ந்த பெரிய மனிதர்கள் அப்படித்தான் நினைப்பார்கள்.
தன்னை சுற்றி மிக திறமைசாலிகள் இருக்க வேண்டும் என்று காமராஜர் நினைத்தார். தான் படிக்காவிட்டாலும் படித்தவர்கள் தனது அமைச்சரவையில் இருக்கும்படி பார்த்து கொண்டார். இன்று மூளை பலம் உள்ளவர்கள் அமைச்சராக்கப்படுவதில்லை. மேஜையை தட்டுவதற்கு புஜபலம் இருந்தால் போதும். மேஜையை தட்டி தட்டி வலதுகை வீங்கி போய் நாட்டு வைத்தியரை பார்த்த எம்எல்ஏக்கள் உண்டு. முதுகெலும்பு ஒரு மனிதனுக்கு உண்டு என்பதை அனைத்து அமைச்சர்களும் மறந்துவிட்ட காலம் இது. மாநில அபிவிருத்தி கமிட்டி உருவாக்கி அதில் அனைத்து அமைச்சர்கள் அதிகாரிகளை நியமித்தார் முதல்வர். இவர்கள் சொன்னது அனைத்தையும் செயல்படுத்தினார். எதுவும் என் சொந்த யோசனை கிடையாது, இந்த கமிட்டியின் யோசனை தான் என்றார். 3 மாதங்களுக்கு ஒரு முறை இந்த கமிட்டி கூடியது. வளர்ச்சி பணிகளையும் குறை நிறைகளையும் சொன்னது. பள்ளி கல்விக்கு ஆலோசனை சொல்ல காரைக்குடி வள்ளல் அழகப்பர் தலைமையில் ஒரு குழுவும், உயர்கல்விக்கு ஆலோசனை சொல்ல லட்சுமணசாமி தலைமையில் ஒரு குழுவும் போட்டார். காணும் திசையெல்லாம் கல்விச்சாலைகள் உருவாகின. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி திட்டம், கிண்டி இந்துஸ்தான் டெலிபிரிண்டர்ஸ், நீலகிரி பிலிம் தொழிற்சாலை, ஆவடியில் இராணுவ தளவாட தொழிற்சாலை, கிண்டியில் அறுவை சிகிச்சை கருவிகள் செய்யும் தொழிற்சாலை, பட்டாபிராமில் ரயில்வே வாகனங்கள் கட்டும் தொழிற்சாலை போன்றவை மத்திய அரசால் அவரது ஆட்சியில் உருவாக்கப்பட்டன. கிண்டி, விருதுநகர், ஈரோடு, தஞ்சை, திருச்சி, மதுரை, நெல்லை, மார்த்தாண்டம், காட்பாடி ஆகிய இடங்களில் தொழில்பேட்டைகளை உருவாக்கினார். வடபாதிமங்கலம், பேட்டைவாய்த்தலை, உடுமலை, படாளம், ஆம்பூர், மோகனூர், கள்ளக்குறிச்சி, சமயநல்லூர் ஆகிய இடங்களில் சர்க்கரை ஆலைகள் இவரது முயற்சியால் உருவாகின. அவர் ஆட்சிக்கு வரும்போது தமிழகத்தில் 71 நூற்பாலைகள் இருந்தன. ஆட்சியை விட்டு இறங்கும் போது 134 நூற்பாலைகளாக அவை வளர்ந்தன. Vandalur Standard Motors, Thiruvottiyur Royal Enfield, Ambattur TI Cycles, Ennore Ashok Leyland, Seshasayee காகித ஆலை, மேட்டுப்பாளையம் விஸ்கோஸ் போன்ற தனியார் நிறுவனங்கள் உருவாக வழிவகை சமைத்துக் கொடுத்தார். பவானி ஆற்றின் குறுக்கே கீழ்பவானி திட்டம், மேட்டூர் அணையில் இருந்து பாசன வசதி, காவிரி டெல்டா வடிகால் திட்டம், மணிமுத்தாரில் இருந்து பாசன வசதி, அமராவதி அணைக்கட்டு, வைகையின் குறுக்கே நீர்த்தேக்கம், சாத்தனூர் அணைக்கட்டு, கிருஷ்ணகிரி அணைக்கட்டு, ஆரணி ஆற்றின் குறுக்கே அணைக்கட்டு, காவிரியின் வலக்கரையிலும் இடக்கரையிலும் புதிய கால்வாய்கள், வராக நதியின் குறுக்கே அணைக்கட்டு, பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் என அவரது ஆட்சி நீர் மேலாண்மையில் மேலோங்கி இருந்தது. 33,000 ஏரி குளங்களை தூர்வாரி சீரமைக்கப்பட்டன. விளை நிலங்களை அதிகரிப்பதும் விளைச்சலை அதிகரிப்பதும் விளை நிலங்களுக்கு நிலையான நீர்ப்பாசன வசதிகளை ஏற்படுத்துவதும் காமராஜரின் முதல் இலக்காக இருந்தது. இதேபோல் ஏராளமான மின் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு கிராமப்புறங்களில் மின் வசதியை பெருக்கினார். அதனால்தான் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த நிர்வாக செயல்பாடுடைய மாநிலம் தமிழகம் என்று பிரதமர் நேரு பாராட்டினார். நாடு வளர்ந்து கொண்டு இருந்தது குறித்த பெருமை காமராஜருக்கு இருந்தாலும் கட்சி தேய்ந்து கொண்டு வருகிறது என்ற கவலை அவரை வாட்டியது. தொடர்ச்சியாக ஒரே கட்சி ஆட்சியில் இருந்தால் அது சுயநல சக்திகளால் சூழப்பட்டுவிடும் என்பதை காமராஜர் தனது காலத்திலேயே பார்த்தார். கட்சியின் முக்கிய தலைவர்கள் எல்லாம் நிர்வாகம் செய்ய போய்விட்டதால் கவனிப்பாரற்று கட்சி கிடப்பதை உணர்ந்தார். அவரது மனதில் உதித்தது K Plan. நான் TamilNadu இன் முதல் மந்திரி, ஆனால் கட்சி வேலைகளில் என்னால் கவனம் செலுத்த முடியவில்லை. பதவியில் உள்ள ஒருவர் அவர் எவ்வளவுதான் செல்வாக்கு படைத்தவராக இருந்த போதும் கூட கட்சி ஆட்சி எனும் இரண்டு துறைகளிலும் தனது பணிகளை ஏக காலத்தில் சிறப்புற செய்து முடிப்பது கஷ்டம். எனவே பெரிய பதவியில் உள்ளவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு கட்சி வேலைகளில் ஈடுபட்டால் கட்சிக்கு புது பலம் ஏற்படும் என்று அகில இந்திய Congress கமிட்டி கூட்டத்தில் பேசிய காமராஜர் அனைத்துக்கும் தானே முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்ற தர்மத்தின்படி பதவி விலகினார். அவரை தொடர்ந்து 7 மாநில முதல்வர்கள் பதவி விலகி கட்சி பணிக்கு போனார்கள். காமராஜர் பதவி விலகினால் தமிழகத்துக்கு இருள் சூழும், கேடு பெருங்கேடு என்று அன்றே அபாய சங்கு ஊதினார் தந்தை பெரியார். காமராஜரை போல மொட்டை மரமாக நின்று நாட்டுப் பணியையே தனது ஒரே லட்சியமாக கொண்டு காரியமாற்றும் ஒரு சிறந்த பொது தொண்டரை பூத கண்ணாடி வைத்து தேடினாலும் கூட வேறு எங்கும் பார்க்க முடியாது என்ற பெரியார், குழப்பமுள்ள மாநிலத்தில் அதன் முதல்வர்கள் விலகலாமே தவிர காமராஜர் விலகக்கூடாது என்றார். யோசனை சொன்னவர் விலக வேண்டாமா என்று சிலர் நினைக்கக்கூடும். நோயாளிதான் மருந்து சாப்பிட வேண்டுமே தவிர டாக்டரே சாப்பிட்டு காட்டுவாரா என்று திருப்பி கேட்டார் பெரியார். Congress ஐ திருத்த முதல்வர் பதவியை தாரை வார்த்தார் காமராஜர். ஆனால் மூலவர் நேருவே மறைந்து இந்திரா என்ற இடி இறங்கிய போது Congress இல் இருந்து காமராஜர் என்ற மலையே நகர்ந்தது. கட்சியே பிளவுபட்டது. அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தலில் காமராஜரே தோற்று போனார். 42% இருந்த Congress இன் வாக்கு வங்கி கடந்த 40 ஆண்டு காலத்தில் 4% ஆகிவிட்டது. என்ன காரணம்? அவர் மரண சாசனம் போல ஒரு கட்டளையை பிறப்பித்து விட்டு போனார். TamilNadu ஸ்தாபன Congress கமிட்டியின் நிர்வாக கமிட்டி கூட்டம் 1975 ஜூலை மாதம் 2ஆம் நாள் கூடியது. அதில் திமுக AIADMK ஆகிய கட்சிகளோடு ஒட்டோ உறவோ இல்லை, இந்த இரு கட்சிகளோடு உறவு வைத்துள்ள கட்சிகளோடும் உறவு இல்லை என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காமராஜரின் மரண சாசனம் மீறுவதே TamilNadu Congress தலைவர்களின் தலையாய கடமையாக மாறிப்போனது. TamilNadu Congress உக்கு தலைவரை தேர்வு செய்வதில்லை. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சாதகமான நல்ல PROவை டெல்லி தேர்வு செய்கிறது. சத்தியமூர்த்தி பவனில் நடப்பது இந்த இரண்டு கட்சிகளுக்குமான மார்க்கெட்டிங் மட்டும்தான் என்றால் காமராஜர் பெயரை உச்சரிக்காமல் இருப்பதுதான் அவருக்கு செலுத்தும் உண்மையான அஞ்சலி.